சிரச நத்தார் வலயத்தின் இறுதி தினம் இன்றாகும். இரண்டாவது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிரச நத்தார் வலயம் மக்கள் பார்வைக்காக இன்று பிற்பகல் திறக்கப்படவுள்ளது. இது தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் ராஜலிங்கம் ரவிரகு.
அன்பெனும் மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. ஆம், இயேசுபிரான் அவதரித்த இந்த புனித மாதத்தினை சிறப்பூட்டும் வகையில் சிரச நத்தார் வளையம் அமைய பெற்றிருக்கின்றது. இந்த நத்தார் வளையமானது இன்றைய தினம் இறுதி நாளாக காணப்படுகின்றது. சிரச நத்தார் வளையத்தில் மிக விசேடமான அம்சமாக பரிசுத்த பாப்பரசரினால் ஆசீர்வதிக்கப்பட்ட புனித மாதாவின் சிலை இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாதாவின் சிலையினை தரிசிப்பதற்கான சந்தர்ப்பமும் கூட இன்றைய தினம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை முதல் அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிட்டும் என்பதனை இந்த வேளையில் நினைவுபடுத்திக் கொண்டு சிரச நத்தார் வலயத்தில் விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பல கலை நிகழ்வுகளுடன் நத்தால் கரோல் கீதம் மற்றும் ஏனைய வீதி நாடகங்களும் இடம்பெற இருக்கின்றது என்பதனை இந்த வேளையில் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். ஆகவே இன்று மாலை முதல் இன்றைய இறுதி தினமான நத்தால் வலயத்தின் இறுதி தினமான இன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு பின்னர் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம் சிரச நத்தார் வலயத்திற்கு. Newsfirst செய்திகளுக்காக சிரச நத்தார் வலயத்திலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.